என்னாச்சுன்னா அவங்க ஆயில் விட்டுட்டு தைக்கும்போது அவங்க மிஷின்ல ஏதாவது சம் ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்னா பார்த்தா தையல் நூல் கட்டாயிட்டே இருக்கு. நூல் கட்டாகும்போது அப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் நூல் கட்டாயிட்டே இருக்கு என்ன பண்ணலாம்? நான் சொன்னேன் ஊசி மாற்றி பாருங்க, ஃபிளாட் வந்து உள்ளே பார்த்த மாதிரி கர்வ் வந்து வெளியே வர மாதிரி நீங்கள் போடுங்க, சரியாயிரும் அப்படின்னு. ஆனால் அவங்க மறுபடியும் போட்டு மறுபடியும் நூல் கட்டாகுது. எனக்கு என்னன்னா சில ஊசி இருக்கு, ஒரு கிரீன் கலர் பேக்கெட்ல ஒயிட் கிரேன்னு சொல்லி வெள்ளை கொக்கு வரைஞ்சிருக்கு. முதல்ல அதுதான் வந்துட்டு இருந்தது. அந்த ஊசியில வந்து ஒரு பேக்கெட்ல நாலு ஊசி வெஸ்டா போயிருக்கு. ஊசியில ஃபால்ட். ஊசியில வந்து நூல் போடுற பகுதி இவங்க கரெக்டா போட்டிருக்காங்க. இந்த நூல் போடுற பகுதி உள்ள வந்திருக்கு, உள்ள வர பகுதி வெளியே வந்திருக்கு. இந்த ஷட்டில் வந்து நாட்டு எடுக்கிற பகுதி வெளியே போயிருக்கு. என்னென்ன ஊசி இருக்குன்னா ஊசியில வந்து ஆறு வகையான ஊசி இருக்கு. நைன் ஒன்பதாம் நம்பர் ஊசி இருக்கு. அது யூஸ் பண்றது ரொம்ப ரேர், ஏன்னா ரொம்ப தின்னா இருக்கும், ரொம்ப லேசா இருக்கும். அடுத்தது லெவன், சரிங்களா, fourteen, sixteen, eighteen, twenty one. இந்த நைன் லெவன் எதுக்குன்னா எம்ப்ராய்டரி பர்பஸ். எம்ப்ராய்டரி எல்லாம் போடுறீங்கல்ல, எம்ப்ராய்டரி போடும்போது தின் கிளாத்ல தான் போடுவீங்க. தின் கிளாத்ல தான் போடணும். தின் கிளாத்ல போடும்போது திக்கான ஊசி போட்டீங்கன்னா ஹோல்ஸ் அசிங்கமா தெரியும். அதனால என்னன்னா ஊசியுமே தின்னா இருக்கும். ஊசியோட தடிமன் வந்து சின்னதா இருந்தாதான் நீங்க எம்ப்ராய்டரி போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் நைன், லெவன், ஃபோர்டீன். இந்த பதினாலு எதுக்குன்னா லேடிஸ் ஐட்டம் அடிக்கிறதுக்குலாம் பதினாலு வச்சுங்களா. இப்போ பிளவுஸ் இதெல்லாம் ஸ்டிச் பண்றீங்கன்னு வைங்களேன், பிளவுஸ் ஸ்டிச் பண்றதுக்கு வந்து ஃபோர்டீன் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா இப்போ சிக்ஸ்டீனே வந்து ஃபிஃப்டீன் மாதிரி இருக்கும். இப்போ அந்த ஃபோர்டீன் நீடில் போடும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு உங்க பிளவுஸ் ஐட்டம், சுடிதாரு, நைட்டி இந்த மாதிரி லேடிஸ் ஐட்டம் தைக்கிறதுக்கு ஃபோர்டீன் வச்சுங்களா. அப்புறம் இப்போ ஏன் அந்த உங்களுக்கு ஃபோர்டீன் சொல்றோம் அப்படின்னா, இப்போ இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா பவர் மிஷின் எடுத்துட்டீங்கன்னா அதுல ஃபோர்டீன் தான் வரும், பதினாலு தான் போட்டிருப்பாங்க. ஸ்பிளாஷ் போட்டு நம்பர் ஃபோர்டீன் தான் போட்டிருப்பாங்க. அப்புறம் ஹார்ட் அண்ட் ஸ்டீல்ல பண்ணுவாங்க. அது அதுல வந்து என்னன்னா ஸ்டீல்ல வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். Hard and steel, stainless, hard and stainless steel வரும். அது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு உடையாது, வளையாது, ஓகேங்களா. அப்புறம் ஃபோர்டீன் ஃபோர்டீன் வந்து இதுக்கு, சிக்ஸ்டீன் வந்து ஜென்ரல் பர்பஸ். இப்போ நீங்க பிளவுஸ் அடிச்சுக்கலாம், உங்களோட இதை எல்லாமே அடிச்சுக்கலாம். ப்ளஸ் குழந்தைகளோட ஷர்ட் இதெல்லாம் அடிக்கலாம். எங்களுக்கெல்லாம் வரும்போது உள்ள பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் கொடுத்துருப்பாங்க திக்கா. இந்த கேன்வாஸ் அடிக்கிறதுக்கு சிக்ஸ்டீன் தான் பெஸ்ட். லேடிஸ் ஐட்டம் தைச்சுக்கலாம், ஜென்ஸ் ஐட்டம் தைச்சுக்கலாம், சிக்ஸ்டீன். இந்த எயிட்டீன் எதுக்கு அப்படின்னா டெனிம். டெனிம்னா என்ன? ஜீன். ஜீன்ஸ் எல்லாம் அடிக்கும்போது தைச்சுக்கலாம், ஜீன்ஸ் எல்லாமே தைக்கலாம். ஆனா இந்த கால் கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஆறு எட்டு மடிப்பு வரும். அந்த இடத்துல வந்து அடிக்கிறது கொஞ்சம் சிரமம். அப்ப என்ன டெய்லர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் துணியை அப்படி ட்ரிம் பண்ணி விட்டு அடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி எயிட்டீன்ல பண்ணிக்கலாம். திக்க திக்க எல்லாமே அடிக்கிறது வந்து எயிட்டீன். நீங்க கொசுவலை இருக்கு இல்லைங்களா, நெட்லான், அது எல்லாமே எயிட்டீன்ல அடிச்சுக்கலாம். சிக்ஸ்டீன்ல கூட அடிக்கலாம். வீட்டில் இருக்கிற மிஷின்லயே நெட்லான் வந்து பிளாஸ்டிக் நெட்லான் வருது. நான் சொல்றது கிளாத் த்ரெட்டு இது வருது இல்லையா, அது இல்லை. இந்த பிளாஸ்டிக் இது நீங்க அதில் தைச்சுக்கலாம். எதுல?
எயிட்டீன்ல, சிக்ஸ்டீன்ல கூட டுவெண்ட்டி ஒன் போடலாம். இருபத்தொன்னாம் நம்பர் ஊசி. அது எதுக்குன்னா லெதர் தைக்கிறது. செப்பல் லெதர் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் செப்பல் அதிகமாக தயாரிக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல்ல கோயம்புத்தூருக்குள்ள புரூக்ஃபீல்ட் மாலுக்கு ஆப்போசிட்ல காமராஜபுரம்னு ஒரு இடம். அங்கே உள்ள போய் பார்த்தீங்கன்னா யாருமே பெரிய லெதர் ஸ்விங் மிஷின் ஒன்று இருக்கு. பழைய மிஷின் இருக்கு இல்லைங்களா, வீல் பெருசாக வரும். சின்ன மிஷின்ல நான் சொல்றது பழைய மிஷின். அதுல தான் அவங்க ஸ்டிச் பண்றாங்க. எனக்கு ஆச்சு மோட்டர் போட்டு அடிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா அவ்வளோ நல்லா அடிக்குது. ஏன்னா அப்போ வர்ற மெட் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, நீடில் பார் எல்லாம் ஹெவியா இருக்கும். அப்போ செப்பல் அதாவது லெதர்ல ஏறி இறங்குதுன்னா பார்த்துக்கோங்க, இருபத்தொன்னாம் நம்பர் ஊசி போட்டு நீங்க லெதர் கூட தைக்கலாம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், ஜீனே தைக்க முடியாதுன்னு நினைக்கிறோம் ஆச்சுங்களா. லெதர் கூட தைக்கலாம். ஆனா அவங்க லெதருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆயில் விட்டுக்குவாங்க. ஏன்னா அது உறங் இறங்கும்போது ஊசி ஹீட் ஆகும். லெதருக்குள்ள போய் இறங்கும்போது ஃபாஸ்ட் அடிக்கும்போது அதுக்குள்ள போய் வரும்போது ஊசி வந்து பயங்கர ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது பெண்ட் ஆகும். அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஊசி மாற்றணும். ஆனா அந்த ஆயில் விட்டுட்டாங்கன்னா அந்த ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகும். ஈஸியா இறங்குது இல்லை அந்த ஆயில் பட்டோன்னே. அதனால ஆயில் விட்டு ஒரு லெதர் கூட சின்ன மிஷின்ல தைக்கிறாங்க. இப்போ புரிஞ்சுதா? சின்ன மிஷின்ல எல்லாமே தைக்க தைக்க முடியும். தெரிய பேர் சொல்லுவீங்க, சார் எங்க துணி தைக்கிறது பனியன் தைக்க மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? பனியன் தைக்கும். என்ன ஊசி போடுவான்னு தெரியுங்களா? ஊசியில ரெண்டு வகையான ஊசி இருக்கு. நம்பர் சொல்லிட்டேன், ரெண்டு வகையான ஊசி இருக்கு. ஒன்று வந்து நெட்டிங் தைக்கிறது, வீவிங் ரெண்டுமே தைக்கும். இன்னொன்று வந்து வெறும் வீவிங் மட்டும் தைக்கும். நீடில் ரெண்டு வகை சொன்னேன். ஒன்று வந்து ஷார்ப் நீடில். ஷார்ப்னா ரொம்ப ஷார்ப் நீடில் இருக்கு இல்லையா, நீடில் வந்து அந்த நெட்டிங் வீவிங் தைக்கிறது என்னன்னா பால் பாயிண்ட் நீடில். இந்த ஷார்ப் நீடில் ஒன்லி வீவிங் மட்டும் தைக்கும். அப்போ நம்ம ஊசி வாங்கும் போதே நம்ம